அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்னோட சொந்தங்கள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க உறவுகளே? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா, இது சப்பாத்தி, வெங்காயம் வெங்காயம் தக்காளி, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்த குருமா குருமா வைக்க போகிறேன் உறவுகளே. என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் சப்பாத்தி இதே மாவு பேஞ்சு வச்சுருக்கேன். மதியத்துக்கு ஆளுங்களுக்கு சாப்பாடு ஆக்கணும். தினம் இதே தாண்டி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாலுமே ஆளுங்களுக்கு சாப்பாடு ஆக்கணும் உறவுகளே. நேற்று ஆக்கி முட்டை குழம்பு வச்சேன். இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. தினம் ஆக்குறது வரை எனக்கு கடுப்பு அடிக்குது உறவுகளே. உலகத்துக்கே ரெஸ்ட் கிடைச்சாலும் எனக்கு ரெஸ்ட் கிடைக்காது எந்த ஜென்மத்துலையும். நான் வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி வாங்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கடை சாப்பாடு ஒரு நாள் முடியலனாலும் கடை சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னாலும் எனக்கு வீட்டு சாப்பாடு தான் வேணும் அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க முடியல உறவுகளே, என்ன பண்ணுறது? சு காலைக்கு இது செஞ்சுட்டு காலையில் ஏஞ்சி வீடு வாசலாம் கூட்டிட்டு ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் அதுக்கு பிறகு டீ போட்டு தம்பி வந்திருக்கான், அவனுக்கு எல்லாத்துக்கும் டீ கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமேலு இந்த சப்பாத்தி மாவு உருட்டி வச்சுருக்கேன். இப்போ காலைல இதை சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மதியமாக அவங்களுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பத்து பேர் கிட்டத்தட்ட பத்து பேர் திட்டம் கா சாப்பாடு செய்யணும். ஒரு படி ஒன்றரை படி வடிக்கணும் தினம். நேற்று முந்தானத்து முந்தானத்து தினமும் வடிச்சுக்கிட்டு தான் இருக்க உறவுகளே. இன்னைக்கும் வடிக்கணும். எந்த மழை எங்கே இருந்தாலும் சரிதான். ஆ மழை லேசாக மழை பெஞ்சதுன்னா நல்லா அடி லேசாக தூர்னா வந்துடுவாங்க. ஆனால் வந்து லேசாக மழை பெய்யுதுன்னா வந்து வருவாங்க. அதிகமாக மழை பெஞ்சாதான் வர வரலம்பாங்க. சு எரிச்சலாக இருக்கு உறவுகளே. ஒரு நாள் கூட ரெஸ்ட்டுன்னு கிடையாது. தலை சீவ கூட நேரம் இல்லை. இன்னைக்கு ரெண்டு நாள் ஆகுது உறவுகளே தலை சீவி. உண்மையாலுமே ஏதாவது தெரியுதா? சு தலை கூட சீவ நேரம் இல்லை, சீவல, அவ்வளோதான். எல்லா வேலையும் செய்கிறேன். ஆனால் என்னோட வேலை செஞ்சுக்க நான் என் விட்டுறேன் மலைச்சிக்கிட்டு. ஆனால் எல்லா வேலையும் செய்கிறேன், அது செஞ்சே ஆகணும்னு. ஆனால் என்னோட வேலைன்னு வரக்குள்ள எதுவுமே ஒரு தலை சீவ முடியல, எதுவுமே பண்ண முடியல. இன்னும் எவ்வளோ தூரம் தான் என்னுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்க போதோ எனக்கே தெரியல. நம்மளுக்கே இப்படி இருக்கே, இன்னும் நம்மளை விட இன்னும் கீழ்த்தரத்தில் இருக்கிறவங்க எப்படின்னா இன்னும் நம்ம கஷ்டப்படுறவங்கன்னா இருக்காங்க. ஆனால் அவங்கவுங்களும் எல்லாமே கஷ்டப்படாமல் யாரும் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் இருக்காங்க. ஆனால் பாவம் அவங்களும் பாவம் தான் உறவுகள் இல்லை. இந்த மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுவாங்க. சே கல் தூக்கி மண்ணு தூக்கி அவங்களுக்கு கூட ஒரு நாளைக்கு லீவு கிடைக்கும். ஆனால் எனக்கு ஒரு நாளும் லீவு கிடைக்கல. அதான் வாயில் என்னன்னு தெரியல, அடிக்கடி தண்ணி கா வறண்டு போகுது நாக்கு. வாலிப கூட்டமெல்லாம் கொல்லிக்கு
இந்த தக்காளி நேற்று நூறுரூவா.
நூறுரூவா தான் அந்த இது ஒரு கிலோ நூறுரூவா தான் அதுதான் தெரியும் எனக்கு.
ஆ சொல்லுங்கண்ணா. வேண்டாம். நான் தான் அப்புறம் என்ன அப்புறம் என்ன ஒரு காரியத்தை விட்டேன். தம்பி வந்துருக்கானாங்க. ஏன் வரேன் நான் என்ன வேணாங்க?
சீக்கிரம் நம்ம பயப்படுறோம், ஆனால் அது பயப்படாது. சார காத்தா அடிக்குது உறவுகளே. ஒரு கிலோ தக்காளி நூறுரூவா விற்கிது உறவுகளே. இதே விவசாயிகள்கிட்ட எவ்வளோ கம்மியாக விற்கிது தெரியுமா? எங்கள்கிட்ட வாங்குறவங்க கம்மியாக தான் வாங்குவாங்க.
வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு உறவுகளே. சப்பாத்தி மட்டும்தான். மாமனுக்கு ஒரு நாலு, எனக்கு ஒரு ரெண்டு, ரெண்டு இருந்தால் போதும். ரெண்டு மிஞ்சி போனால் மூணு, தம்பிக்கு ஒரு மூணு நாலு. சுட்டா வேலை முடிஞ்சிடும் காலையில்.
ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் நானூறுபானா நீங்கள் வாங்குவீங்களா உறவுகளே? ஆன்லைனில் தேங்காய் எண்ணெய் இருபது லிட்டர் முப்பது லிட்டர் ஆடிட்டு வந்தேன். அங்கே விருத்தாச்சலத்துலேயே ஒரு லிட்டர் நானூறுபா விற்கிது தேங்காய் எண்ணெய். சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்ம மரத்தில் ஆடுவோம் இல்லையா, சரி தேங்காய் எண்ணெய் இல்லை, தேங்காய் எண்ணெய் உடச்சி போட்டு நாம் ஆடுவோம் பாருங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு லிட்டர் நானூறுபா. எண்ணெய் விலைலாம் இப்போ ஏறிடுச்சு. அதனால அப்புறம் எங்கள் ஊர் உள்ளார அந்த அந்த முன்னெல்லாம் ஒரு லிட்டர் இரநூறுவான்னு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதே ஒரு இதில் இருந்தாங்கன்ட்டு அப்புறம் நான் கொண்டு போய் எல்லாத்தையும் விருத்தாச்சலத்தில் விற்றுட்டு முந்நூற்றம்பது ரூபா நாங்கள் கேனோட எடுத்துக்கிட்டாங்க. இருபது லிட்டருமே எடுத்துக்கிட்டு அதே அதுக்கு தகுந்தது மல்லாட்டெண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து ஆடிட்டு வந்து ஒரு லிட்டர் நானூறுவான்னு வேணால் வாங்கிக்கோங்க. ஆமாம், தேங்காய் எண்ணெய், கலப்படம் இல்லாத எண்ணெய். நான் தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்டில் தானே ஆடுறோம், அதனால் வந்து நம்ம கடையில் வாங்கினா எதாக இருந்தாலும் கலப்படம் பண்ணிவிடுவாங்க. இது நாங்களாம் ஆடிட்டு வந்து தானே விற்கிறோம். அப்படி இருந்தால் வேணும்னா சொல்லுங்கள் ஒரு இது.
வரும்போது அந்த இதில் மருந்து வச்சுருக்காங்க, எடுத்துட்டு நான் போய் சார்ஜ் போட்டேன்.
ஆ ஆ என்ன மிஷினு?
கூட செம்ம கட்டுப்பாகி போச்சு. கூட இருந்த ஆள் ஏமா
யாரு?
நேற்று முந்தா நேற்று கூட இருந்து எம்மா வேலை வேலை நடந்தது. நேற்று ஆள் வேலைன்னா வச்சிருக்கான் பாரு.
ஏன் அவன் கூடமா சொல்ல சத்யராஜ்
என்ன சொன்னாலும் அவனை கொட்டாவில் பார்த்துருந்தப்பான். நேற்று கொண்டா சாப்பிடுவோம்.
தட்டு எடுத்துட்டு
இதில் போட்டால் ஆறிடும். காப்பு போதும் எனக்கு.
மூணு போதுமா?
அதே திங்க முடியாது. அப்புறம் வேணா வச்சுக்கலாம், திங்க முடியாது. மூணு தான் தோசை மூணு தான். அதிக பசியாக இருந்தால் நான் போதும்.
வாங்க உறவுகளே சாப்பிடலாம். அன்னைக்கு நம்ம வீட்டில் சப்பாத்தியும் இந்த இது இந்த கிரேவியும் தான், வெங்காய கிரேவியும் தான் இன்னைக்கு. வாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் இதுக்கு இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி இதே தான் செய்வேன் நான். வாங்க சாப்பிட்லாம். என்னோட சொந்தங்கள் எல்லாமே உறவுகள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறது சொல்லுங்கள். மதியானம் வர நான் கொல்லைக்கு போகணும் உறவுகளே, சாப்பாடு செய்யணும். ஆள் ஒன்று நேற்றே சொல்லுங்க பாரு, சொல்கிறாரு பாருங்க. நேற்றே கொல்லைக்கு போகாத ஆளுங்க சரியாக வேலையே செய்யல. நான் வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டேன், அவர் வந்து வெளில போயிட்டாரு. ஆளுங்க மட்டும் வேலை செஞ்சுட்டா வேலையே நடக்கல. இன்னைக்காவது நான் காலையிலேயே கொல்லைக்கு போகணும் உறவுகளே. ஓகே, இன்னைக்கு டே இப்படி தான் போக போகுது. Okay, bye.